ஜெயக்குமாரே, யாரு பேர் இருக்கு? யாரு பேரு? கண்டனிப்பட்டி ராஜகண்ணப்ப சொன்னார். நம்பர் 1. ரெண்டுல வந்து அமரன்.
4 4. நம்ம வெண்ணிலா 5.
இந்த பந்தயங்கள் அத்தனையும் நடைபெற்றுக் கொண்டிருக்கும். பந்தயத்திற்கு அனைவரும் வந்திருந்த அனைவருக்கும் நன்றி. அதுபோல
போயிட்டு வரும்போது
வந்ததற்கு எங்கள் தேனி மாவட்ட காளைகள் வளர்ப்போர் சங்கத்தின் சார்பாகவும் நேதாஜி விழா கமிட்டியின் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆட்டோ அப்படியே போறியா? ஆட்டோ அப்படியே போய்க்கிறேன். என் தம்பி கொஞ்சம் பின்னாடி வாயா. யோ, நீ கொஞ்சம் பின்னாடி வாயா, கொஞ்சம் பின்னாடி வாயா. வெள்ள வண்டி ஏ ஒதுக்கப்பா. ஏய் ஒதுங்க பின்னாடி. ஏய் ஓட்டிக்க ஓட்டிக்க பூஞ்சிட்டு பாண்டியர் வண்டி.
போட்டு
ஓட்டு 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 ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க.
போ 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 போ. மைக்கடி போட்டாரியா? மைக்கடி போட்டு.
தேனியா தேனி மலம் தேனிய மலம் தேனியா எப்படி
மாடு மாறி வருது.
ஸ்லோ.
கொடியை நோக்கி சிவகங்கை மாவட்டமா தேனி மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டம் வண்டிப்பா. உங்களுக்கு வர வர வண்டி சாரதிகள்.
Slow bus.
கொடியை நோக்கி முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு பெருமை சேர்க்கிறார் கருப்பூர் வீர சேர்வையார் தேனி மாவட்டமா. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு புண்ணியபுரம் சாமி கண்ணு 17 வண்டி வாயா கண்கொள்ளா காட்சி. ஒன்றில் இருந்தது நடந்து கொண்டிருக்கும் பூஞ்சிட்டுல 17 வண்டிகள். 17 வண்டிகள் முதலாவதாக பண்ணை பரத்துக்கு பெருமை சேர்க்கிற சாமி கண்ணு. இரண்டாவதாக கருப்பூர் வீர சேர்வை. மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் கண்டனிப்பட்டி ராஜ கண்ணப்ப குமார் யாதவர் மகாசன சங்க தலைவர் மந்தக்குளம் ஜெயக்குமார் மூன்றாவதாக. நான்காவதாக கம்பம் வெண்ணில நினைவாக ஆனந்தன் நான்காவதாக. மூணாவது வந்துருச்சு. அமரா வள வரன் ராயிட்டு சாமி கண்ணு வள வரன் ராயிட்டுப்பா.
அந்த டிப்பரை நிப்பாட்டி ஓரமா ரைட் சைடு. ஈச்சரு நல்லா ஓரமா நிப்பாட்டு. லெஃப்ட் லெஃப்ட் போயிருங்க. ஏய் அரவிந்த், இப்ப இருந்தே ஆரம்பிக்கிறது வம்பு வருது. போட்டுப்பா, வேண்டாம் இருக்கு நம்மளுக்கு. போட்டு வேண்டாம் இருக்கு, போட்டு. கடுமையான போராட்டத்தை பிறகு கம்பம் வெண்ணிலா நினைவாக
போட்டும் போட்டும்.
ஆனந்தன் ஆர்மி போட்டு மைக் வச்சு.
ஸ்லோ.
ஏய் டூலர் போய முன்னாடி.
ஓ ஓ சரி. என்ன செஞ்சது? பின்னோட்டியா போனதா? எந்த வண்டிக்கு? ஸ்லோ.
பாண்டியன் நினைவாக கருப்பூர் வீரர் சேர்வை மூன்றாவதாக. நான்காவதாக கம்பம் குமார் அண்ணாபுரம் சுபிக்ஷா. கடுமையான தெய்வமா போதுமா? ஏய், இந்த வண்டி கூட மாட்டின் உரிமையாளர் யாருக்கு தெரியும்? வந்துடுறேன் வந்துடுறேன். சரி, காவல்துறை நல்லா சொல்றேன் கேட்டுக்க. போதுமா மைக் வண்டி? சரி, இந்த வண்டி கூட நிப்பாட்டி. வண்டியை நோக்கி முதலாவதாக கம்பம் வெள்ளியா நினைவாக கோட்டை பெருமாள் மாய பெருமாள் நினைவாக திருப்பதி ஆனந்த் ஆலர்மி கம்பா.
ஸ்லோ ஸ்லோ.
கருமணி பாண்டியன் நினைவாக கருப்பூர் வீரர் சேர்வை. மூன்றாவதாக காவல்துறை பழனியப்பன் நினைவாக தற்போது பண்ணைபுரம் பெருமாள். நான்காவதாக கம்பம் குமார். ஐந்தாவது ஆறாவது இடங்களை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். தெய்வமா மார்க்கங்கோட்டை சிவனா?
போட்டு போட்டு.
கடுமையான போராட்டம். நில்லுப்பா தம்பி, நின்னுக்கிறேன். மாறினா அலர்ந்து விட்டுருவான். நீ போயா மைக் வண்டி, மைக் வண்டின்னு சொன்னாத்தே நிக்கணும். முதல் இடத்தை பிடிப்பதற்கு சாமிக்கண்ணா, அரவிந்தா, அமரனா, பண்ணைப்புறமா, கம்பமா, கூடலூரா?
போட்டு முன்னாடி போட்டு.
முதல் இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். இரண்டு கோடி மாடுகளை பாருங்க, பாரு. அரவிந்தா சாமி கண்ணா, அரவிந்தா சாமி கண்ணா. வேண்டாம், நீ ஓட்டியா வச்சுக்கலாம், கேட்காம.
ஓரா பாஸ், ஓரம் ஓரம் பார்த்து.
போறான் அப்படியே. எங்கடா போறீங்க? லே விளங்காத புண்டாமா விளங்காத. ஸ்லோ. லே லே லே, உள்ள விழுந்துடாதீங்கடா. யப்பா. டேய் பைக் ஒதுங்க, பின்னாடி மாடு வருது வேலை, ஒதுங்கிங்க. தொப்பி மணியை சாச்சு விடுங்கப்பா. போயிட்டு.
சரி மாமா.
ஸ்லோ. Slow slow.
ஏய், எதுக்கு காரு அரவிந்த்?
டேய், யார்ப்பா நில்றா, போதும்டா பச்சை துண்டு.
ஆள் நின்னுக்க, நீ வர்றாள் போற நின்னுக்க. அரவிந்துக்கு வர்றாள் நில்லு. போட்டுப்பா மைக் வண்டி போட்டுப்பா. மைக் வண்டி போட்டுக்கமே. மைக் வண்டி போட்டுப்பியா? போட்டு மைக் வண்டி. முதல் இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். பண்ணைபுரமா கம்பமா? பண்ணைபுரமா கம்பமா? எதுக்க வண்டி, எதுக்க வண்டி தள்ளிக்கிறாதீங்க. அந்த காரை நிப்பாட்டியா? முன்னுக்கு ஒரு டூ வீலர், அந்த காரை நிப்பாட்டி விடுங்க.
ஸ்லோ.
அரவிந்த், கொடிக்கு முன்னாடி நீ தானே? முதலில் கொடி எதிர்த்து முதல் இடத்தை தனக்கே என தக்கமைத்து வந்து கொண்டிருக்க மாட்டின் உரிமையாளர் குண்டிக்கு பெருமை சேர்ப்பதை வெற்றிலா நினைவாக ஆனந்த் போர்மேன்.
போவாசு.
பெருமாள் நினைவாக திருப்பதி திருப்பதி ஓட்டி வரும் சாரதி அரவிந்த். இரண்டாவதாக காவல்துறை பாண்டியன் நினைவாக பழனியப்பன் நினைவாக தஸ்வந்த் பண்ணைப்புரம். இரண்டாவதாக இது வந்துச்சு காயம்பட்டி பாண்டியன் நினைவாக கருப்பூர் வீரர் ஓட்டி வரும் சாரதி. போயிட்டு வேணும், போயிட்டு வேணும், கொஞ்சம் ஓட்டி வேணும். போட்டு போட்டு மைக் வண்டி போட்டு வாரு. சார் ரோடு போக பறவையா மூணு வண்டி கொட்டில இருந்து எழுக வரைக்கும், இலையில இருந்து கொட்டி வரைக்கும், கொட்டில இருந்து இலைய வரைக்கும்.
ஸ்லோ.
முதலாவதாக பாண்டியன் நினைவாக கருப்பூர் வீரர் சேர்வை கேஎம்பட்டி முதலாவதாக. இரண்டாவதாக காவல்துறை பழனியப்பன் நினைவாக நீ தஸ்வந்த் பண்ணைப்புரம் பெருமாள் இரண்டாவதாக.
ஸ்லோ.
முதல் இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக கேஎம்பட்டி கேஎம்பட்டி பாண்டியன் நினைவாக கருப்பூர் வீர சேர்வை முதலாவதாக ஓட்டி வரும் சாரதி கூடலூர் அன்பு அமரன். இரண்டாவதாக காவல்துறை பழனியப்பன் நினைவாக தஸ்வந்த் பண்ணைப்புரம் பெருமாள் ஓட்டி வரும் சாரதி பண்ணைப்புரம் சாமி கண்ணு. மூன்றாவதாக கம்பம் வெண்ணிலா நினைவாக பூமலை கொண்டு மாயப்பெருமாள் நினைவாக திருப்பதி ஆனந்தாரதி மூன்றாவதாக. நான்காவதாக முதலாவதாக வரைக்கும் நான்காவதாக நான் போய் வார்த்தை ஏறி இறங்கிங்க.
போகிறேன்.
அமரா நல்லா சொல்றேன். அடுத்து அந்த டூ வீலருக்கு சின்ன பையன் இறங்கக்கூடாது. அதை சொல்றீங்க நீங்களே சொல்லுங்க. ஓட்டி வரும் சாரதி இரண்டாவதாக காவல்துறை பழனியப்பன்.
இல்லையா? ம், ஸ்லோ.
Slow slow. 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 போங்க. ஸ்லோ.
அமரா நீ ஒரு ஆளு போல வர சொல்லு, மாடு வந்துருச்சு. உன்னை பிடிக்க வர சொல்லு.
முன்னாடி.
சார்
ஏய், இங்க வாங்க, பைக் வாடா.
அடிச்சு வயசுல உடச்சு விடுங்க சார். ஆள் அடிக்காம வயசுல பூரா உடச்சு விடுங்க சார். வண்டியை கூட நிப்பாட்டுங்க சார், கேச போடுவான். மாடு முன்னாடி மாடு இங்க வருது.
ஸ்லோ போட்டு.
வாரட்டு வாரட்டு வாரட்டு. முதல் இடத்தை பிடிப்பதற்கு சாமி கண்ணா அமரனா இறங்கக்கூடாது. மாடு சக்கரத்துக்கு வந்தா எந்த பின்னாடி இறங்கி மாறிக்க கூடாது. சாமி கண்ணு உள்ளாடி ஏறிங்க. சைடுல ஆள் வராத. போட்டு மைக் வண்டி போட்டு, மைக் வண்டி போட்டு. அரவிந்த் ஆளை நிப்பாட்டிக்க. வந்து மாடு புடிச்சு மாங்க அலௌன்ஸ் பண்ண மாட்டேன்.
முதலாவதாக காவல்துறை பழனியப்பன் நினைவாக தஸ்வந்த் பண்ணைபுரம் பெருமாள் ஓட்டி வரும் சாரதி பண்ணைபுரம் சாமி கண்ணு. இரண்டாவதாக KMD Pandian நினைவாக கருப்பூர் வீரர் சேர்வை ஓட்டி வரும் சாரதி அமரன். மூன்றாவதாக கம்பம் வெண்ணிலா நினைவாக ஆனந்த ஆர்மி பூமலை கொண்ட மாயபெருமாள் நினைவாக திருப்பதி. மூன்றாவதாக ஓட்டி வரும் சாரதி அரவிந்த். நான்காவதாக முத்து வாத்தியார் கம்பம். நான்காவதாக ஓடைக்குமார் உள்ள ஓடைக்குமார். ஐந்தாவதாக முத்து வாத்தியார். நடந்து கொண்டிருக்கும் பூஞ்சிட்ட கடுமையான போராட்டம். எலிகளிலிருந்து கொடி வரைக்கும் போராட்டம், கொடியிலிருந்து எலு வரைக்கும் போராட்டம். முதல் இடத்தை பிடி. அமரா அமரா வேணாம், உன் ஆளை நிப்பாட்டி வேணாம்னு சொல்லிட்டு கேளுங்க. கையாற்ற வேலையில கூட மாடு மாறினா அலௌன்ஸ் பண்ண மாட்டேன். ஓட்டாளியே ஓடிக்கண்ண சாமி கண்ணு உனக்கு தானப்பா. மாடு மாறி ஆளு கூட இருந்து மாறிச்சுன்னா அலௌன்ஸ் பண்ண மாட்டேன். பாத்துக்க. நிப்பாட்டி சாமி கண்ணு போட்டுருங்க. போன சாமி கண்ணு போட்டியா கூட வந்து அலௌன்ஸ் பண்ணுவேன். இரண்டாவது கம்பம் வெண்ணிலா ஆளை கூப்பிடு, ஆளை வர சொல்லி. கேள மாதிரி தெரியுது உனக்கு மைக் பிடிச்சி கத்திக்கு இருக்குது. நிப்பாட்டிக்கோ, ஆளை போறா நிப்பாட்டுப்பா. மூணாம் மாடு நிப்பாட்டு, ரெண்டாம் மாடு பஞ்சாயத்துல ஓடிக்கிறதுக்கு நிப்பாட்டு. போட்டுங்க போட்டு மைக் வண்டி ஆட்டோ தள்ளி நிப்பாட்டிப்பா. வலது வர காரு ஆட்டோ போட்டு மைக் வண்டி போட்டு போட்டு இறக்கம் போயிட்டே இருக்கு. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக KMP Pandian நினைவாக கருப்பூர் வீர சேர்வை, கருப்பூர் வீர சேர்வை ஓட்டி வரும் சாரதி கூடலூர் அமரன். இரண்டாவதாக காவல்துறை பழனியப்பன் நினைவாக சஸ்வந்த் பண்ணைபுரம் பெருமாள் ஓட்டி வரும் சாரதி பண்ணைபுரம் சாமி கண்ணு. மூன்றாவதாக கம்பம் வெண்ணிலா நினைவாக ஆனந்த ஆர்மி பூமலை கொண்ட மாயபெருமாள் நினைவாக திருப்பதி ஓட்டி வரும் சாரதி அரவிந்த். நான்காவதாக ஓடை குமார் கம்பம். ஐந்தாவதாக முத்து வாத்தியார் கம்பம். டூலர் ஊராங்கிட்டு வாங்கப்பா. முதல் முன்னாடி வராது. டூலர் ஊரா
டேய் பின்னாடி மாடு எப்படியா வருங்கிட்டு வாடா வாடா.
மாட்டையா மறிக்கிறீங்க?
பின்னாடி பைக்கு.
அந்த மலவண்டி பின்னாடி வர டூலர் போற அடுத்து வர சொல்லுங்க சார். வாங்க சார், கிட்ட வாங்க சார். சும்மா அடிங்க சார்.
எல்லாம் வந்துருச்சுல போ.
முதலாவதாக கருப்பூர் வீரையா சேர்வை கேஎம்பட்டி பழனியப்பன் நினைவாக கருப்பூர் வீரையா சேர்வை, வீரையா சேர்வை ஓட்டி வரும் பாண்டியனா, பாண்டியன் நினைவாக கேஎம்பட்டிக்கு பெருமை சேர்த்திட பாண்டியன் நினைவாக கருப்பூர் வீரையா சேர்வை.
ஸ்லோ.
முதலாவதாக ஓட்டி வரும் சாரதி கூடலூர் அமரன். இரண்டாவதாக காவல்துறை பழனியப்பன் நினைவாக
அமரன் இரண்டாவதாக.
மூணாம் மாட்டுக்கு போகணும்.
சஸ்வந்த் ஓட்டி வரும் சாரதி.
ஒதிக்க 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 ஒதிக்க
ஓட்டி வரும் சாரதி பள்ளிபுரம் சாமி கண்ணு.
ஒதிக்க. சாமி கண்ணு ஓட்டி வரப்பலையா மாடு அவங்க ரெண்டாவது மாடு, முத மாடு அமர, ரெண்டாவது மாடு சாமி கண்ணு. இதானா ஆர்மி ஜரணி மாயம்பெருமாள் மட்டிக்கல, தர்மபுரி மாயம்பெருமாள் மட்டிக்கல. அடியாரே யாரா அவனை அந்த மண்டையை பிடிச்சிட்டு போறான் அவனை. ஏடி கோட்டை தாண்ட மாடு இருக்கு.
நான்காவதாக கம்பம் ஓரி குமார், அண்ணாபுரம் சுபிக்ஷா.
அண்ணா வர சுவிதா மாடு வருது பார்த்து அவத்துக்கு அவ பையன் மாடு புரியா இல்லறா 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 வாங்க. ஏய் ஜெயிச்ச மாடு கொடி வருவாங்க. ஏய் கொடியை கொண்டு வாங்க, பேர சொல்லுங்கிறான். அமர மாடு எல்லா மாடு 22வது மாடு வந்திருக்கியா? அவர் இப்ப 6வது மாடு 5வது மாடு வருது. வாங்க வாங்க, முடிச்சுட்டு அப்படியே ரெடியாருங்க. பார்த்தேன், நல்ல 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 மாட்டை பார்த்து பிடிங்க, மாட்டை பார்த்து பிடி. வண்டி அடிச்சு வச்சுட்டு அடிச்சு வந்துடாம. ஏய் ஏய் வண்டி மாட்டை பார்த்து வாயா, மாடை பார்த்து வா. டேய் யாரோ ஏய் ஏய் இந்த பச்சை அரியா அரியா அவன நான் வண்டியை சாவ போடுறான். மாடை ஓட்டி வா, ஓட்டி வா முக்கப்பா ஓட்டி. கொடியை தாண்டு, கொடியை தாண்டி, கொடியை தாண்டி மாட்டை அவங்க தள்ளி போ, தள்ளி போ. பின்னாடி வந்து வந்து இருக்க போப்பா. பைக்கெல்லாம் போயா, பைக்கெல்லாம் போயிரு.